நவீன் வணக்கம்பா. இனிமே தான் சாப்பிடணும், சாப்பிட போறேன்.
வேணாம்.
நீ உக்காந்துக்கோ, நான் சாப்பிட்றேன் சரியா?
விடு.
நாளைக்கு.
டேய், உங்க அம்மாவை யாரோ தூக்கிட்டு போடுறான், அவனை காப்பாத்து, ஓடி போய் அவளை காப்பாத்து, சரியா? உங்க அம்மாவை யாரு கூட ஓடிட்டாளாம், ஓடி போய் காப்பாத்து. ஆ இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இல்லையா? சரி, எங்கேருந்து இப்போ வந்திருக்கிற நீ? ஸ்பேனர் இருக்கா? வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, சூப்பு போட்டு குடிக்கலாம். உங்ககிட்ட தான் ஸ்பேனர் இருக்கா? பத்திரமா வச்சுக்கோ, சூப்பு போட்டு குடிக்கலாம்டா. நல்லா என்ன பண்ற, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி நல்லா ரசம் வைக்கிற, ரசத்துல அந்த ஸ்பேனரை போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்ற.
அம்பி அம்பி மாமி சரியா? நல்லா ரசம் வச்சு நல்லா சாப்பிடுங்கோ. ஏண்டா சாப்பிட்டேலா? நல்ல ரசம் புளிக்குழம்பு வச்சு ஸ்பேன்ராயில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். சரியா? ஸ்பேனரை வச்சுக்கோ, அவசரத்துக்கு உதவும். சரியா? ஸ்பேனரை வச்சு ஆட்டம் காட்டுறியா? ஆட்டம் நீ ஆட்டம் காட்டினா நாங்கள் எவ்வளோ ஆட்டம் காட்டுவோம்.
இது
நீ காட்டுனேன்னா அதுக்கு அந்த பக்கம் ஆட்டம் காட்டுவோம். சரியா? இது ஆள் வேற ஆட்டம் காட்டுற ஆள். ஹாய் அக்கா, என்னம்மா நல்லா இருக்கிறியா? லைக் போடுமா. Thank you very much. சாப்பிட்டியாம்மா? வினோது சாப்பிட்டியாப்பா? ஆ மாமி ஸ்பேனர் வச்சுக்கிறியா? வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. சரியா? இப்போ வருவான் சிவன் மகன். அப்போ நீ என்ன பண்ண போறேன்னு பார்ப்போமே. சிவன் மகன் வந்தான்னா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு பார்ப்போம். சரியா? மாமியாம் இல்லை மாமி, இதுக்கு அந் அது அதுக்கு அப்புறம் உள்ள மாமியை நாங்கள் பார்த்தாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போதான் சாப்பிட்டீங்களா? ஓகேம்மா. அப்புறம் வேற என்ன விசேஷம்? பால் டப்பா இருக்கானா? பால் டப்பா கொஞ்சோண்டு பாலை விட்டு ஸ்பேனரை விட்டு கொதிக்க வச்சு ஊற்று ஊற்று ஊற்று. சரியா? யாரும் எதுக்கும் அசர மாட்டாங்க. சரியா? எதுக்கும் பயப்படவும் மாட்டாங்க. பால் டப்பா ஆ தெரியலையக்கா. அப்படியா? பால் டப்பா இருப்பான், சாகலை, இன்னும் சாகலை அவன். கொஞ்ச நேரம் ஆகும் அவன் சாகிறதுக்கு. சொல்லுடா. ஸ்பேனர் இருக்குதா? ஓன்டே ஸ்பேனர் இருக்கா? வச்சுக்கோ. ரசம் வச்சு ஊற்றி நல்லா சாப்பிடு. சரியா? அதுக்குள்ளே ஸ்பேனரை போட்டு கொதிக்க வைங்க, சாப்பிடுங்க. ஆட்டமாக காட்டுறீங்க? ஆட்டம் நீங்கள் ஆட்டம் காட்டுறீங்க, நாங்கள் எப்படி ஆட்டம் காட்டுவோம்? இது ஆள் வேற. சரியா? நீங்கள் நினைக்கிற ஆட்டத்துக்கெல்லாம் அடங்குறது கிடையாது. என்ன ஆட்டமா?
கிரிஞ்சா விசாரியா கிரிஞ்சா இருக்கு.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட ஆட்டம்? என்கிட்டயா? நல்லா இருக்கும். ஃபேக் ஐடி, அந்த ஐடி, இந்த ஐடி, எவ்வளோ வேற வர முடியுமோ வாங்கடா. இப்போ வாங்க ஐயா. இப்போ ஃபேக் ஐடிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா? வாய்ப்பில்லை ராஜா. சரியா?
நாளைக்கு காலைல அந்த ஐடிக்கு வரலாம். ஹாய் அக்கா, என்னம்மா? சபரீஷ் வணக்கம். வெங்கட் விஜய், அதெல்லாம் அதெல்லாம் உங்கள் வீட்டில் போய் கேளு. என் என்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு உட்காந்துக்கிறேன். ஏதாவது சொல்லிவிடுவேன், அப்புறம் கோவிச்சுட்டு போகக்கூடாது, போங்க. ஆ வரு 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 வரு. நீ என்ன பண்ணுவ மாமி? நீ என்ன பண்ணுவ மாமி? அருண் ஸ்பேனர் வச்சுக்கிறியா? வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. எந்த அந்த சேனலுக்கு தானே ஸ்பேனரை வச்சுக்கிறீங்க? ஸ்பேனர் மொத்தமாக வச்சுட்டோம்ல ஆப்பு. வாங்கடா வாங்க, யார் வேணாலும் வாங்க. ஆப்பு ஆப்பெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. சரியா? என்கிட்டயா கதை? வாங்க, அழாதீங்க, அதான் சிரிங்க. சிலர் அழுவா, சிலர் சிரிப்பா, நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். சரியா? ஸ்பேனர் வேணுமா தங்கம்? தரேன்டா செல்லக்குட்டி, உனக்கு இல்லாத ஸ்பேனராடா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உக்காந்துக்கோ. உன் குணம் என்னன்னு தெரியணும்ல, அதுக்கப்புறம் ஸ்பேனர் கொடுக்குறேன். சரியா? நிறைய ஸ்பேனர் இருக்குது, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாமா. ஒரு அஞ்சு பேர் கூட ஸ்பேனர் கொடுக்கலாமா? சரியா? தரேன். சரியா? உக்காந்துக்கோ. நல்ல கமெண்டாக போடு, போட்டு தரேன். நல்லதாக போட்டால் தான் தர முடியும். உன் குணத்தை என்னன்னு தெரியணும்ல. அக்கா எனக்கு உனக்கும் தரேன்டா, எல்லாருக்கும் தரேன். சரியா? ஸ்பேனர் தானே வேணும், கொடுத்துட்டா போச்சு. லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க. சரியா? பால் டப்பா இருந்தால் அவனே வர சொல்லு, அவனுக்கும் ஒரு ஸ்பேனர் இதில் கொடுத்துருவோம். அதில் தானே வச்சுக்கிறான். ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அப்படியாம்மா? சரி, இப்போ கொடுக்கணுமா? கொடுத்துருவோம். வரமணி வணக்கம்மா, வணக்கம்மா. நல்லா இருக்கிறீங்களா? லைவ்ல வந்தீங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வந்துச்சு. பால் டப்பா இருந்தால் கொஞ்சம் வர சொல்லு அவனை. ஸ்பேனர் கொடுக்குறாங்களாம், வரியா நின்று வாங்கிட்டு போக சொல்லு. நல்ல வரிசையாக நின்றுட்டு வா. அவனுக்கு வரிசையெல்லாம் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல அவனுக்கு தான் ஸ்பேனர் கொடுக்குறது. பால் டப்பா இருக்கிறானா? நாளைக்கு அந்த லைவ்ல வந்து கமெண்ட் போட சொல்லு. சரியா? எல்லாரையும் பிளாக் பண்ண சொல்லு, அவனை ரெடியாக இருக்க சொல்லு. மாமி நீங்கள் தான் சொல்லுங்க. சரியா?
உனக்கு தரேன், உனக்கு தரேன். மாமிக்கு இல்லாத ஸ்பேனரா? மாமி உனக்கு கண்டிப்பா தருவேன். நீ லைன்ல எல்லாம் நிக்க வேணாம். உனக்கு முத தருவேன் ஸ்பேனரு. நீ எதுக்கு அழுவுற? அழுவாத, நல்லா தைரியமா உக்காந்து இருந்துக்கோ. நீ தைரியமான பொம்பளை ஆச்சே. வினோத் உனக்கு வேணுமா? உனக்கும் தரேன்டா, நீ அழுவாத. ஸ்பேனரா கேக்குறீங்க? ஸ்பேனரு தரேன். ஆ அதுதான் பிடிக்க சொல்லு, பிடிக்க சொல்லு பால் டப்பாட்ட. சரியா? டேய் என்னடா நவீனே, நீ இருக்கிற வரைக்கும் யாரும் பயப்பட மாட்டாங்க சரியா? நீ உக்காந்துக்கோ. ஏன்னா உன்கிட்ட எல்லாருக்கும் நல்ல மரியாதை உண்டு. ஒண்ணு இல்லைனாலும் எல்லாருக்கும் தலைவன் தானே நீ. அதனால உன்னை பார்த்தா மாமி எல்லாம் மயங்கும். ஆ உனக்கு வேணுமா அருண்? ஸ்பேனரை கேட்குற? முத தரேன். இந்தா இந்தா ஸ்பேனர் இப்போ வந்துடும் சரியா? ஆ போட்டுட்டேன், ஸ்பேனர் போட்டுட்டேன். பால் டப்பா இருக்கிறானா போனானா? செத்துட்டான்டா பால் டப்பா. எதுவும் பண்ண முடியாது சரியா? இதெல்லாம் வேற ஆள் வேற. உனக்கா? உனக்கு தான் தரேன், முத தரேன். எத்தனை ஸ்பேனர் வேணும் மட்டும் சொல்லு, சைஸு சொல்லு. பதிமூணு பதினாலா? பத்து பன்னெண்டு இருக்குது, பதிமூணு பதினாலு இருக்குது. சைஸு சொல்லு, என்ன ஸ்பேனர் வேணும்? பைக்குக்கு வேணுமா இல்லை சைக்கிளுக்கு வேணுமா? என்ன ஸ்பேனர் வேணும்? இருபத்தஞ்சி இருபத்தாறா? ஓகே, கொடுத்துட்டா போச்சு, ஆர்டர் பண்ணிவிடுவோம். யாராவது ஒருவர் ஒருவடா அம்பி வீட்டில். ஆமாடா செல்லக்குட்டி, நீ அழாத சரியா? மாமி ஆத்துக்காரரு வரலைன்னா நீ அழாத, பயப்படாத, தைரியமா இரு. ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. உனக்கு அதுதான் வேணுமா? அதுக்கு தான் கேட்குறியா? தந்துடுறேன் தந்துடுறேன், நாளைக்கு தரேன். விளக்கு விளக்கு வச்ச நேரத்திலே. ஓகே ஓகே, உனக்கு கண்டிப்பா ஸ்பேனர் தரணும் நான். ஏன்னா அக்கா இவ்வளோ நேரம் இருந்த மூஞ்சி எப்படி இருந்தது, இப்போ இருக்கிற மூஞ்சி எப்படி இருக்குது தெரியுதா? ஸ்பேனர் கொடுக்கறதுக்காக உக்காந்துக்கிறேன் சரியா? எல்லாருக்கும் பத்து பன்னெண்டு ஸ்பேனர் தான் கொடுக்குற மாதிரி ஐடியா. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நீ வா, நீ உனக்கு தரவா? பத்து பன்னெண்டா தர. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். அப்படியா? நீ கவலைப்படாத. உங்கள் அம்மா யாரு கூடயோ ஓடினாலும் உங்கள் அப்பா பார்க்கலையா? நீ போய் துரத்திப்படி ஓடிப்போ, கவலைப்படாத. நீ நீ ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் கலரே போட மாட்டோம். ஆஹா, நீயும் வந்தியா? அது உங்க அம்மா ஆச்சே. நான் என்ன ஆள் மாறி போச்சா உனக்கு? அது உங்க அம்மா சரியா? நல்லா போகுது நல்லா போகுது, நீ நல்லா போகுது, பயப்படாத, நீ பயப்படாத. ஆமாடா மே கண்டிப்பா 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 பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். பண்ணிட்டா போச்சு சரியா? சரியா இருக்கிறியா? உக்காந்துக்கிறியா? சரி தங்கம், நான் இது வரைக்கும் பார்க்கல உன்னை. உட்காந்துதான் இருக்கிறியா? அந்த லைவுக்கு வாங்க சரியா? அந்த லைவுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சௌகரியமா போச்சு. எந்த லைவு நம்பர் தரவா? சரி, அது இருபது இரு இருபத்தஞ்சி இருபத்தாறு. நீ தானே போட்ட நம்பரு. பத்து பன்னெண்டு கிடையாது, இருபத்தஞ்சி இருபத்தாறு. இது ரொம்ப காஸ்ட்லியான. வரும் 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 வரும். வராமல் எங்கே போகும்? வரும்டா. வராமல் எங்கே போகும்? வரும். யார் சொன்னா வராதுன்னு? கண்டிப்பாக வரும். வந்துச்சா? அதுதான் கொஞ்சம். ஆஹா, நீ தான் கண்டுபிடிச்சாளா? ஓ சரி. இன்னும் தெரில உங்க அம்மாவுக்கு எத்தனைன்னு எனக்கும் தெரிலடா.
எத்தனை சொல்லு, நீ சொல்லு. எனக்கு அதை பத்தி எந்த ஐடியாவும் இல்லை, நோ ஐடியா. ஒன்று உங்க அப்பாட்ட கேட்கணும், இல்லைன்னா உங்க அம்மாட்டே நேராக கேளு, சொல்லி தருவா. எத்தனை? எனக்கு அது ஐடியா இல்லைடா. எத்தனைன்னு எனக்கு இன்னும் தெரியல. அதுதான் அதுதான் நானும் கேட்டிருக்கிறேன். சொல்லு, பதில சொல்லு. நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டான பதில சொல்லு. எல்லாம் போச்சுதா, அம்பிட்டு போச்சு. சரியா? எல்லாம் மொத்தமா போயிடுச்சு, கவுந்துச்சுடா தம்பி. ஸ்பேனர் வச்சுக்கிறானா? பத்திரமா வச்சுக்க சொல்லு. நல்லா புளியை கரைச்சி ஊற்றி ரசம் வச்சு அதில் போட்டு நல்லா சாப்பிட சொல்லு. முழுங்க சொல்லு அவனை. பால் டப்பா இருக்கான்ல? ஆமா, பார்க்கலையா நீ? ஒரு கண்ணு இல்லை, கண்ணு குருட்டு கண்ணு. ஒன்று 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 வீடு எத்தனை நமக்கு?
சார்ஜரா?
உன் கண்ணு குருட்டு கண்ணு. அது நான் தானே பார்க்கணும். நீ என்ன, நீ எதுக்கு கவலைப்படுற? எதுக்கு கவலைப்படுற? நீ கவலைப்படாத, போயிட்டு வா, போயிட்டு வா. அடுத்தவங்க வாயை வாயை பார்த்துட்டு வாயின்னு உட்காந்தவள போயிட்டு வா. அப்படியா? இது இப்பதானே சொல்ற நீ, இதுக்கு முன்னாடி சொல்லலையே. யார் சொல்லல? அப்பயே சொல்லியிருக்கலாம்ல. ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? அப்படியா? சரி சரி சரி. உங்க அம்மாவா? ஏன் அப்பா தெரிஞ்சா திட்டுவாரா? காமராஜர் ரொம்ப நல்ல மனுஷன். ஆமா, இன்னும் பார்க்கலையா உங்க அப்பா? கேட்டுட்டு வாயேன். போட்டேன் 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 போட்டேன். போடாம இருப்பனாடா? போட்டேன்டா. போடாம எதுவும் இருக்க முடியாதுல்ல. போட்டுட்டேன் போட்டுட்டேன் போட்டுட்டேன். அவன் பால்டப்பா எவ்வளவு புத்திசாலினா நான் எவ்வளவு புத்திசாலி தெரியுமா உனக்கு? சொல்லு, பால்டப்பாட்ட சொல்லு. நீ நினைச்ச விட புத்திசாலிடா அப்படின்னு சொல்லு, சரியா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிப்பாங்க உங்க அப்பா. அப்ப பார்த்து அப்ப பாத்துக்கலாம். அது வரை விடு, பரவாயில்ல போட்டு. என்னையிலேருந்து போக ஆரம்பிச்சா நீ எல்லாம் பார்த்துட்டே இருப்பியா? சொல்லுடா, உங்க அம்மாட்ட சொல்லு, இந்த மாதிரி அப்பா இருக்கிறான், எங்கேயும் போகாத சொல்லு. வேற ஒருத்தர் கூட ஓடிட்டாளா?
பாவம் தான்டா, எதுக்குடா விட்ட? நீயாவது சொல்லியிருக்கலாம்ல, புரிய வச்சுக்கலாம்ல சொல்லி. போகாத, அப்பங்காரன் இருக்கிறான், நீ எதுக்கு அந்த மாதிரி போறேன்னு சொல்லியிருக்கலாம்ல. உனக்கும் அறிவு கிடையாது. அப்ப பார்த்துட்டு மாதிரி ஓட்டாள், உன்னை பார்க்க விட்டு ஓட்டாளா? ஓஹோ, இன்னைக்கு தான் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நீ சொல்லியிருக்கலாம். பாவம், நானாவது நம்முடைய கா நம்முடைய லைவ்ல ஒருத்தர் வந்திருக்கிறாரு காமராசர் சொல்லிட்டு, அவர் ரொம்ப நொந்து போய் ஓடிடுவோம் ஓடிடுவோம் ஓடிடுவோம், ஓடுறேன் ஓடுறேன். ஓடு ஓடு.
ஓடுறே
ആ വഴിക്കോട്ട് പപ്പു
ஓடுறே ஓடுறே
അങ്ങനെ വഴിക്കോട്ട് അപ്പു.
ஓடுறே ஓடுறே ஓடுறே.
ഏ പപ്പു, ഏ പപ്പു, ഇതാരി ഇതാരി ഇതാ കഴിയാ.
சொல்றா.
ആ
கதவோட கதவோட கதவோட. ஓடுறே ஓடுறே. இந்தா சாப்பிடு. ஐயோ, ஓடுறே ஓடுறே ஓடுறே.
രണ്ട് ചാർജ് എടുக்க തந்தியா? சரி.
எப்படி இருக்கு சார்ஜர்?
ഇവിടെ ഞാൻ ഇടയില്ലേ?
குஞ்சுமணி என் லைக் வந்து நீ சிவன் மகன் நடிச்சா தெரியாது இருந்திருக்கிறியா? போல குஞ்சுமணி எருமை மாட்டேன் நீ மனுஷனா? ஐயோ நல்ல பஞ்சாமிர்தம் மாதிரி பேசுறியே உட்காந்து.
நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம்.
கே கே.
இல்ல, வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம்.
ஆ தெரியுது தெரியுது, குஞ்சுமணின்னு தெரியுது எனக்கு. போல பண்ணாடே பொறுக்கி பயலே, எதுக்குடா வரேன் என் லைவுக்கு? நாயே மானம் கெட்ட பொறப்பு பிடிச்சது நாய்ங்களா? மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது அவனுக்கெல்லாம். சிவமகன் வரும்போது நான் பார்த்துக்கலாம், நீ வேலையை பார்த்துட்டு போ, வேலையை பார்த்துட்டு போ, வேலையை பார்த்துட்டு. ஒன்று யாரும் இங்கே கூப்பிடல இல்லை ஃபேக்கு.
அவட வச்சுங்க தொலை தொலை கால் அடைங்க துணிடிங்க காலை வச்சு நான் வந்து அவுத்து.
சிவமகன் வரும்போது நான் பார்த்துக்கலாம், நீ குஞ்சு மணி நீ மூடிட்டு போ, ஓடிப்போ. என் வாயிலிருந்து உள்ள கேட்காத ஒழிஞ்சு போல நாயே பண்ணாடே.